அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு இரண்டு முறை அப்பங்களை பலுகச் செய்து பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்கிறார் என்று பார்க்கிறோம். அது மட்டும் அன்று, சீடர்களை பார்த்து நீங்களே அவர்களுக்கு உணவூட்டுங்கள் என்று பணிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். யாயிருடைய இல்லத்திலே அந்த இறந்து போன சிறுமியை எழுப்பிய பிறகு அவளுக்கு பசிக்கும், ஏதாவது உண உண்ண கொடுங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். தம்மையே நமக்கு உணவாக தந்துவிட்டு போனதையும் பார்க்கிறோம். இப்படி ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே பசித்திருப்பவருக்கு உணவளிப்பதை பெரும் பேறாக கருதினார். நாமும் அப்படி கருத வேண்டும். அவரை போல பசித்தவருடைய பசியை போக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நம்முடைய நாட்டில் எண்ணூத்தி அறுபது மில்லியன் பேர்கள் ஒருவேளை சாப்பாடு இல்லாதபடி திண்டாடுகிறார்கள் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இத்தனை கோடி மக்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லும் பொழுது நாம் நமக்கென்ன என்று இருக்க முடியுமா? இத்தனை பேருக்கு நம்மால் சாப்பாடு போட முடியாது என்பது உண்மைதான். ஆனால் ஏதோ ஒன்றிரண்டு பேருக்காவது நாம் பெரிய விருந்து கொடுக்காவிட்டாலும் கூட ஏதோ கொஞ்சம் சாப்பிடுவதற்கு கொடுக்க முடியாமலா போய்விடும். அப்படி நாம் செய்வது இந்த தவக்காலத்திலே மிக முக்கியமான ஒரு செயல் என்று திருச்சபை நமக்கு கற்பிக்கின்றது. அந்த போதனை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவோம்.